Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. 50 நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா 12 ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் 29ஆம் தேதி ஆரம்பிச்சு மே மாசம் 18ஆம் தேதி வரை கரெக்டா 51 நாட்கள். இதுல 50 நாட்கள் கணக்கு எடுத்துங்க. 50 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யாருன்னா கடகராசி என்பவர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்டு இந்த கடகராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். லட்சியவாதிகள் யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இந்த கடகராசி என்பவர்கள். தன்மானத்தோட தன்னம்பிக்கையான குணம் இது எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்குள்ள அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய குணமும் இந்த கடகத்துக்கிட்ட அதிகமா உண்டு. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி ராகு இணைவால் என்னென்ன ஒரு மாற்றம் நல்லா பாருங்க. கரெக்டா 50 நாள் தான் இந்த பலன். 50 நாள், மார்ச் மாசம் 29ஆம் தேதி தொடங்கி மே மாசம் 18ஆம் தேதி வரை தான் இந்த பலன். 50 நாள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன ஒரு யோகம், நல்லா பாருங்க, இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக அமையும். ஏன்னா அந்த சனி ராகு இணைஞ்சாவே பாருங்க பிரம்மாண்டம். சனிங்கிறது தொழிலுக்கு காரகர். ஒரு மனிதனுக்கு தொழில் பண்ணுவாரா வேலை பார்ப்பாருன்னா சனி பகவானை பார்க்கணும். எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. இவர் சனீஸ்வர பகவான் ஏன் சொல்றாங்கன்னா அந்த அதிபதி இந்த சனி பகவானா வர்றாரு. அப்ப உழைக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி பகவான் தான். ஒரு மனிதன் உழைப்பாளி, நல்லா உழைக்கிற திறமை இருக்குன்னா கண்டிப்பா சனி பகவான் ஜாதகத்துல நல்லா இருப்பார். இரும்புக்கு காரகர் இவர் தான். அப்படிப்பட்ட கிரகம் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்துச்சுங்க. இப்பதான் 9ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்பதான் கடகராசிக்கு நல்ல மூச்சே வந்து இருக்குது. 9ஆம் இடத்துல இந்த ராகு சனி சேர்ந்து எவ்வளவு நாளைக்கு இருக்கிறாங்க? 50 நாள் இருக்கிறாங்க. அப்ப இது நல்லதா கெட்டதா? இதுக்கான பதிவு தான் அந்த பதிவு. தயவு செய்து ஒரு பொது பலனா இதை கண்டிப்பா எடுத்துக்கங்க. உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. இந்த சனி ராகு எப்படி இருக்காங்க, குரு பகவான் எப்படி இருக்காங்க, அந்த 3 கிரகத்தை மையப்படுத்தி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா கடகராசிக்காரங்க பார்க்கலாம். ஏன்னா இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, நல்லா இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் பாருங்க 7ஆம் வீட்டு அதிபதி. உங்களுடைய மனைவி, குடும்பம், நண்பர்கள், பழக்க வழக்கம், படிப்பு, கல்வி, எதிர்காலம், ஒரு பயணங்கள், பொதுமக்களுடைய தொடர்புகள், இது எல்லாமே இந்த 7ஆம் பாவத்துல நிறைய விஷயம் இருக்குங்க. ஒரு மனிதனுக்கு 7ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில முன்னேறவே முடியும். அந்த அதிபதி யாரு? சனி பகவானா வர்றாரு. அடுத்து பாருங்க 8 கூடிய வரக்கூடிய ஆயுள், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகம், இது எல்லாமே இந்த 8ஆம் பாகம். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம், மருத்துவம், திடீர் வருமானம். ஏன்னா கெட்ட விஷயத்தை மட்டும் சொல்லக்கூடாது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, இதுக்குள்ள அதிபதி எங்கே போறாரு? 9ஆம் இடத்துல போய் ராகுவோட பிரம்மாண்டமாய் போய் நிற்கிறாரு. அப்ப இங்க பிரம்மாண்டம் அதிகமா இருக்கும். எப்படி இருக்கும் உங்களுக்கு? பிரம்மாண்டம் அதிகமா இருக்கும். இங்க கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலனை கடகராசிக்கு மட்டும் வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அவ்வளவு ஒரு துன்பம் பார்த்துட்டாங்க. கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. கேட்டா சொல்லுவாங்க. ஒரு 4 மாசம் பாருங்க, நோயா, எதிரியா, பகையா, கடனா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. திருமணம் பேசி கிட்ட போறாங்க, ஆனா திருமணம் பண்ண முடியல. 2.5 வருஷம் நான் சொன்ன விஷயத்தை கேட்டு பாருங்க. மேக்சிமம் திருமணமா நண்பர்களா, எதிரியா, பகையா, இது ரெண்டுல ஏதாச்சும் பாதிச்சா பாதிக்கலையா? ஆமா பாதிச்சு. தாய் மாமன் உறவு நல்லா இருந்துச்சா? மாமனுடைய உறவு நல்லா இருந்துச்சா? சரியா இருந்திருக்காது. கூட்டு தொழில் நல்லா இருந்துச்சா? சரியா இருந்திருக்காது. தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருந்துச்சா? சரியா இருக்காது. அப்பாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம் ஒரு பலவீனமா இருந்துச்சா? கண்டிப்பா ஆணுச்சு. தாயோட உடம்புல பிரச்சனை இருந்துச்சா? கண்டிப்பா இருந்துச்சு. இட பிரச்சனை இருந்துச்சா? கண்டிப்பா இருந்துச்சு. இவ்வளவு விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம் கடகராசிகர். அவ்வளவு ஒரு கஷ்டத்தை பார்த்தவங்க கடகமாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்ததே இந்த கடகராசி நமக்கு அம்மனூர்ல. இப்ப பாருங்க, இந்த அம்மனூர் டிவில பாருங்க, இனிமே எல்லாமே உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. இப்ப வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, கண்டிப்பா நீங்க போவீங்க. வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை வெளிநாடு போகக்கூடிய அமைப்புனா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை இங்கேயே கிடைக்குங்க, நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, நல்லா அனுகூலமான வேலை இருக்கு. ஏன்னா குரு பகவான சனி பகவான் பார்ப்பார், மூணாம் பார்வை சிறப்பு பார்வையா பார்க்கிறார். அப்ப சூப்பரான வேலை, நல்ல அனுகூலமான வேலை, நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய வேலை, கண்டிப்பா பதவி உயர்வான வேலை கண்டிப்பா கிடைக்கும். இப்ப வேலைக்கு ப்ரொமோஷன் முடிவு பண்ணுங்க. ஏன்னா நீங்க உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தாங்கன்னா முன்னாடி பெரிய ஆளா போயிட்டாங்க. ஆனா நீங்க வேலை பார்த்துட்டே இருக்கீங்க, எதுவுமே ஒரு மாற்றம் இல்லை. இனிமே பாருங்க, ப்ரமோஷன், வேலை அனுகூலம், இது எல்லாமே இப்ப நீதி ஜெயிக்க போகுது பாருங்க. கடன் பிரச்சனை இருக்காது. எங்க வேணாலும் போய் நீங்க லோன் கேளுங்களேன், இப்ப லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடகராசியர் தைரியமா இருந்து இறங்குங்க. எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு வருமான இன்கமும் பயங்கரமான வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரலாம் கடகத்தை பொறுத்தவரை. அடுத்து பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கிட்டீங்களா இல்ல வாங்க போறீங்களா? அது சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த சனி ராகு பிரம்மாண்டப்படுத்தி பெருசா இருக்கு. ஏன்னா இங்கதான் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறார், அதனால சொல்றோம். சுக்கிர பகவானும் இங்கதான் சேர்ந்து இருக்கிறாரு, அந்த 50 நாள் அங்கேதான் இருப்பாரு. அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், லாபம், வருமானம் இது எல்லாமே கிடைக்கும். பொருளாதாரத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். படிக்கக்கூடிய மாணவர்கள்ல கடகராசிக்காரங்க எல்லாமே பாருங்க, படிப்புகளில டாப்பா வரக்கூடிய முதல் ராசி கடகராசியா இருக்கும். இந்த சனி ராகு அரசாங்கம் அரசியல்வாதிகள் நிறைய உதவிகள் கிடைக்கும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். பாத்து கடகத்தை பொறுத்தவரை அரசியல் ஃபீல்ட்லாம் பெரிய அளவு பேசக்கூடிய அமைப்புக்கெல்லாம் வரலாம் கடகத்துக்கு. இந்த சனி ராகு இந்த 50 நாளுக்குள்ள பாருங்க, நல்ல ஒரு பிரம்மாண்டப்படுத்தி பெரிய ஆளா வரலாம். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நல்லா இருக்கும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நடக்கும். ஒரு இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் இந்த காலகட்டத்துல பாத்துங்க. இந்த காலகட்டம் கண்டிப்பா பண்ணிக்கக்கூடிய அமைப்பு வரும். கொஞ்சம் தொழில் பண்றது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா உங்க ராசியில செவ்வாய் நீசமா உட்காந்துருக்காரு, அதனால சொல்றேன். கொஞ்சம் தொழில் மட்டும், அடுத்து குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, வரைய செலவு இது மாதிரி காட்டும். ஆனா பெருசா தாக்கங்கள் இருக்காது. அதே மாதிரி ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா பண்ணிக்கலாம். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பார்த்துங்க. இப்ப நீங்க போகக்கூடிய பதை என்ன பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா அமையும். யாருக்கு? இந்த கடகராசி என்பவர்களுக்கு. இப்ப எதிர்காலம் எப்படி இருக்கு? நல்ல ஒரு டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கடகத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு மெயினா டீச்சிங் லைன், நகைக்கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் ஏஜென்சி போறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, உணவு சார்ந்த துறையில பயணிக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப் சூப்பரா இருக்கும் கடகத்தை பொறுத்தவரை. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, சனி ராகுனால சொல்றேன். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அடிக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்க போறார். இப்ப வருமான இன்கம் எக்காரணம் கொண்டு குறையாது. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் கண்டிப்பா இருக்கும் பாத்துங்க.
இப்ப பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் தான் வருது, தோல்விகள் கிடையாது பெண்களுக்கு. இப்ப நட்சத்திர ரீதியில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் வரக்கூடிய நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் அதிகமா இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தொழில் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் இனிமே வரும். இந்த சனி பகவான் பாக்குறதுனால வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி உத்தியோகத்துல சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும் பாருங்க இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கஷ்டம்னா கஷ்டம், வாழ்க்கையில சொல்லாத கஷ்டம், மரண வேதனை சொல்லுவோம். அவ்வளவு ஒரு கஷ்டத்தை பார்த்தாங்க. இனிமே இந்த கஷ்டங்கள்லாம் இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில எல்லாமே ஏமாற்றம் ஏமாற்றம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. பூசணத்துல பிறந்தவங்க மட்டும். அதுவும் ஒரு நவம்பர் டிசம்பர், அது அக்டோபர்ல இருந்து நவம்பர் டிசம்பர் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க போன வருஷத்துல. இனிமேல் தடைகள் இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன், திருமண யோகம், காதல் திருமணம், சுபகாரியம், சுப செலவு, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு பாத்துங்க இந்த பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தோன்னா ஆயிலியத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க, நல்லா ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்லா டேலண்டான குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதின்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு திறமையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, இவங்களுக்கு ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க நல்லா டைமிங் சூப்பரா இருக்கும். புதன் நீசமா இருந்தனால நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, வயிறு சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி சின்ன சின்ன தடைகள் தாமதம் எல்லாமே இருந்துச்சு. இனிமே இருக்காது. இனிமே வெளிநாடு போறது, வெளியூர் போறது, உத்தியோகத்துல உயர் பதவி பார்க்கறது, வண்டி வாகனம் வாங்குறது, பூமியாக வாங்க யோகம் பண்றக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நல்லா இருக்கும். தொழில முதலீடு பண்ணக்கூடிய அமைப்புகள் நிறைய பேருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. குடும்பத்துல எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குற. வரக்கூடிய சனி ராகு இணைவால் கடகராசியை பொறுத்தவரை நல்லா சுபகாரியமாகவே அமைகிறது.